சிவகங்கையில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு 3 பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயத்தில் 43 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. வழிநெடுங்கிலும் பார்வையாளர்கள் உற்சாக கண்டுகளிப்பு. சிவகங்கை அருகே ரோஸ் நகர் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு மற்றும் பூஞ்சீட்டு என 3 பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை மற்றும் தேனி மாவட்டத்தில் இருந்து 43 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாடு பிரிவிற்கு 8 கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாடு பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தூரமும், பூஞ்சிட்டு பிரிவிற்கு 5 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயித்து போட்டி நடைபெற்றது. ரோஸ் நகர் தொண்டி சாலையில் நடைபெற்ற இப்போட்டியினை சிவகங்கை, அண்ணா நகர், ஸ்ரீனிவாச நகர், அழகு மெய்ஞானபுரம், ரோஸ் நகர், பனங்காடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் இருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் 5 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்கப்பரிசும் வெற்றி கோப்பையும் வழங்கப்பட்டது.
அப்படியே ஒவ்வொன்றா ஏத்திருங்க. சென்டரில் வச்சிருங்க. சென்டரில் போக.
ராமநாதபுரம் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? யாரும் மருத்துவர் கூடாது. இல்லை, இருப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையா பைக். அட மாவட்டமா.
நிப்பாட்டுங்கண்ணே. மொதல் மாடு போட்டோம்.